ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலாக திருநெல்வேலியிலேருந்து திருப்பரங்குன்றம் ஒரு ஒன் டே ட்ரிப் போயிட்டு வரலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதுதான் எப்படி போயிட்டு வந்தோங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். முந்தின நாளே பிளான் பண்ணியாச்சு, எப்படியாவது போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு. ஸோ ஏர்லி மார்னிங்கே கிளம்பிட்டோம். 6:30 ஒரு ட்ரெயின் இருந்தது, திருநெல்வேலியிலேருந்து மதுரை போகிற ட்ரெயின். அதை பிடிக்கணும்னு அவசர அவசரமாக திருநெல்வேலி ஜங்ஷன் வந்தாச்சு. 10 மினிட்ஸ் ஏர்லியராகவே வந்துட்டோம். ஸோ ஸ்டேஷன்லேருந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக ஒரு செல்ஃபியெல்லாம் எடுத்தோம், நானும் என் பையனும். அப்படியே எடுத்துகிட்டு ட்ரெயினும் வந்துடுச்சு, கிளம்பி ஏறியாச்சு. டியூஸ்டேங்கிறதுனால பெருசாக ட்ரெயினில் கூட்டம்லாம் இல்லை. என் கூட இன்னொரு ஃபேமிலி வந்திருந்தாங்க. அவங்க கூட அப்படியே பேசிகிட்டே கொஞ்சம் நேரம் ட்ராவல் பண்ணிட்டு வந்தோம். ஆக்சுவலாக திருநெல்வேலியிலேருந்து திருப்பரங்குன்றம் வர்றதுக்கு ஷார்ப்பாக 3 ஹவர்ஸ் ட்ரெயினில் ஏறியிருந்தோம். ஸோ கொஞ்சம் நேரம் அப்படியே போச்சு, நேரம் போனதே தெரியாத அளவுக்கு அப்படியே போச்சு. ட்ரெயினில் ஏறினதும் என் பையன் தூங்கியாச்சு. கரெக்டாக 9:10க்கு திருப்பரங்குன்றம் ரீச் பண்ணிட்டோம். ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குனதும் ஆப்போசிட் ரோடு தான். நீங்கள் அந்த ரயில்வே கிட்டே கிராஸ் பண்ணோடனே போதும், ஆப்போசிட்டில் கிராஸ் பண்ணிங்கன்னா ஒரு ஸ்ட்ரெயிட் ரோடு, ஒரு 10 நிமிஷம் நடந்தீங்கன்னா கரெக்டாக கோயில் வாசல் முன்னாடி வந்து நிப்பாட்டிடும். நல்ல கூட்டங்க கோயிலில். ஆக்சுவலாக செவ்வாய்க்கிழமைங்கிறதுனாலே என்னன்னு தெரியல, நிறைய கூட்டம் இருந்தது. ஆனால் நாங்கள் ஏர்லி மார்னிங்கே போயிட்டோம். 10 o'clockலாம் கோயிலுக்குள்ளே போயிட்டோம். அதனால் அவ்வளோவா தெரியல. கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்ததுனால அப்படியே லைனில் போகும்போதே கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே அங்கங்கே அப்படியே வாய் பார்த்துட்டு, உள்ளேயே நிறைய கடைலாம் வச்சுருந்தாங்க. மற்ற கோயிலெல்லாம் வெளியே இருக்கும், இதுக்கு கோயிலுக்கு உள்ளேயே நிறைய கடைலாம் இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டு அப்படியே போயிட்டே இருந்தோம். போக போகவே நல்ல கூட்டங்க. ஆக்சுவலாக இந்த கோயிலுக்கு இது வந்து ஃபுல்லாகவே மலைக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மேலே ஃபுல்லாகவே ஸ்டெப்ஸ் தான். 100 ஸ்டெப்ஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க. நான் எனக்கு கரெக்டாக கவுண்ட் பண்ணல. ஃபுல்லாகவே மேலே ஏறிக்கிட்டே இருந்தது. கொஞ்சம் மேலே போகும், அதுக்கப்புறம் கீழே வரும், மேலே போகும், கீழே போகும். ஆனால் நல்லா மலை மேலே ஏறுறதை வந்து நம்ம நல்லா ஃபீல் பண்ண முடிஞ்சது. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா மேலே போக போகவே கோயிலை சுற்றி இருக்கிற அவுட் சைட்லாம் நம்ம வந்து வெளியே இருந்தே பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் ஒரு தெப்பக்குளம் இருந்தது, அது பார்த்தோம். ஆனால் ஆக்சுவலாக அதில் தண்ணி இல்லை, ரொம்ப வற்றி போய் தான் இருந்தது. நல்லா இருந்தது. மேலே போக போக ஃபுல்லாக பார்த்து ஒரு வழியாக தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டோம். அப்புறம் இங்கே வந்து அது இங்கே தான் முருகருக்கும் தெய்வானைக்கும் திருமணம் நடந்த மலை இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அவங்க 2 பேரும் மட்டுமே இருக்கிற மாதிரிலாம் இருக்குது. அங்கே தான் நிறைய விளக்கெல்லாம் எல்லோரும் போட்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் அங்கே போய் விளக்கெல்லாம் போட்டோம். போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அங்கே பையன் அப்படியே நிறைய விளாண்டுட்டே வந்தான் ஒருத்தர்கிட்டயே அங்கங்கே இடம்லாம் பார்த்துட்டு. ஸோ அப்படியே கொஞ்சம் நேரம் போச்சு. எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கோயிலோட பேக் சைடுக்கு வந்துட்டோம். பேக் சைடில் பார்த்தோம் அப்படின்னா அந்த மலையோட டோட்டல் வியூவுமே ரொம்ப அழகாக தெரியுது. அதுலேயுமே ஸ்டெப்ஸ்லாம் வச்சு மேலே வரைக்கும் போகுது. பட் அது என்னன்னு தெரியலை, அங்கே கோயில் எதுவும் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் நாங்கள் அவ்வளோ தூரத்துலலாம் போய் பார்க்க முடியல. இங்கே வந்ததுலேயே என் பையன் ஜாலியாக இருந்த ஒரு இடம்னா இந்த இடம் தான். இங்கே நிறைய குரங்கு குட்டியெல்லாம் அழகழகாக கிடந்துச்சு. நமக்கு அதை பார்த்தா கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஆனால் என் பையன் எந்த பயமுமே இல்லாமல் ஜாலியாக அது கூட விளாண்டுட்டு இருந்தான்.
அதை பார்க்கும்போது அது நம்ம கொடுக்குற சாப்பாடு எல்லாமே சாப்பிட்றதில்ல. ஆனால் அதுக்கு என்ன வேணுமோ அதை நம்மக்கிட்டேருந்து பிடிங்கிக்குது. தண்ணி பாட்டில், வாட்டர் பாட்டில்லாம் அதுவே ஓப்பன் பண்ணிவிட்டு அது பார்க்கறதுக்கே கொஞ்சம் அழகாக இருந்தது. அப்படியே கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணிவிட்டு அப்படியே அங்கேயே யூஸ் பண்ணாங்க. 10 ரூபா 20 ரூபா அப்படின்னு. அதை கொஞ்சம் வாங்கி அப்படியே பையனுக்கு கொஞ்சம் அப்படியே கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பி வந்தாச்சு. நீங்கள் உள்ளேயே உங்களுக்கு இப்போ நீங்கள் கரெக்டாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்தீங்க, பேக் சைடு வந்தீங்க அப்படின்னா இங்கே சாப்பிட்றதுக்கான இடமும் இருக்குது. நிறைய பேர் அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் நாங்கள் ரிட்டர்னில் வரணுங்கிறதுக்காக அதுக்காகலாம் வெயிட் பண்ணல, அப்படி வந்துட்டோம். அதுக்கப்புறம் இங்கே நிறைய செல்ஃபிஸ் எல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பி மெதுவாக வந்தாச்சு. உள்ளே போகும்போது கூட்டமே தெரியலைங்க. ஆனால் வெளியே வர்றப்போ ஒரு 11:45 12 இருக்கும். நல்ல கூட்டம். அப்படியே நல்ல தரிசனம்லாம் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. ஆனால் என்னென்னா ரிட்டர்னில் வரப்போ ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டோம், டைமுக்கு இல்லை. ஸோ பஸ்ஸில் தான் வந்தோம். பையன் அப்படியே கொஞ்சம் விளாண்டுட்டு அப்படியே ஜாலியாக வந்துட்டான். ஆனால் ஒரு 5 ஹவர்ஸ் ஆயாச்சு. எல்லாம் கம்ப்ளீட் ஆகி அகைன் திரும்ப திருநெல்வேலிக்கே வந்துட்டோம். ஸோ உங்களுக்கு எங்கேயாச்சும் வெளியே போகிறதா இருந்தால் ஒன் டே ட்ரிப் வந்து மதுரை பிளான். பாய். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.